வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. ஆல்ரெடி நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே தரேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி செய்கிறதுக்கு இப்போ நான் மூணு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கேங்க. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும், போகிறோம், நல்லா வெந்துடும் கிழங்கு. இப்போ விசில் வந்துருச்சு, வெந்துருச்சு, நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம அதை தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா மசிச்சிட்டா தான் நம்ம சப்பாத்தி தட்டும் போது ஈஸியாக இருக்கும் தரட்டுறதுக்கு. இப்போ கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட மூணு கப்பு கோதுமை மாவு, மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப்பு கோதுமை மாவு அளந்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை கொஞ்சம் தேய்ச்சி போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு, இது கூட ஒரு டீஸ்பூன் நெய், எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லா மாவுலேயும் நல்லா கலந்தாப்பில் பிசையணும். இப்போ நல்லா கலந்தாச்சு மசாலாவெல்லாம். நம்ம தண்ணி ஊற்றி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவு ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த இப்போ உருண்டை பிடிச்சி போட்டு எடுத்துடலாம். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. மேல் மாவு போட்டு தரட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் தரட்டிக்கோங்க. இப்போ தரட்டியாச்சுங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் தரட்டிக்கோங்க. இப்போ சுட்டு எடுத்துடலாம். இப்போ சப்பாத்தியை சுட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்த அப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். எண்ணெயோ நெய்யோ எது வேணால் சுட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஆர்டினரியாக நீங்கள் கோதுமை சப்பாத்தி செய்யறதை விட இந்த சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தியாக சுட்டு கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றினோன்னா நல்லா உப்பி வருது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சிவந்துருச்சுங்க. இப்போ நமக்கு சுவையான ஆரோக்கியமான சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி ரெடி. சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் தொட்டுக்க ரைத்தா வச்சுருக்கேன். ரைத்தா கூட இதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா இதில் நம்ம மிளகாத்தூள் எல்லாமே போட்டு பிசைஞ்சிருக்கோம். வெறும் தயிர் தொட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.